அரை கப்பு கேழ்வரகும் அரை கப்பு கருப்பு கொண்ட கடலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம இதில் கேழ்வரகும் சேர்த்து செய்கிறதால இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு கொண்ட கடலையும் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அரை கப்பளவு கேழ்வரகு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பிளேட்லேயோ ஒரு பவுல்லையோ போட்டுக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கை வச்சு ரெண்டு முறை பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய அழுக்கு இருக்கும், அதனால் ரெண்டு முறை நான் கழுவி எடுத்திருந்தேன். இதெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. உடனடியாகவே நம்ம இதை கழுவிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயோ இதே மாதிரி ஒரு பேனோ எடுத்துக்கலாம். நல்லா சூடாகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு அப்படியே இதில் போட்டுக்கலாம். போடும்போது முதல்ல நமக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கடாய் சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் தண்ணி எல்லாம் உடனடியாக வற்றி போக ஆரம்பிச்சிடும். ஒரு நிமிஷத்துலேயே தண்ணி எல்லாமே வற்றி போயிடுச்சு பாருங்கள். அல்லது நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டு வறுத்து எடுத்தாலும் சரிதாங்க, அப்படியே செஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப ஈஸி, டைம் கொஞ்சமும் வேஸ்ட் ஆகாது. இப்போ ஃபுல்லாக நம்ம வறுத்து எடுத்துட்டோம். வறுத்துட்டு சும்மா ஒன்றே ஒன்று எடுத்து வாயில் நீங்கள் போட்டு பார்த்தாவே நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போது அரைக்கப்பளவு கருப்பு கொண்ட கடலை எடுத்து எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம முதல்ல கழுவி எடுத்துக்கணும். கழுவிட்டு நம்ம அதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் இப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு முறை இதே போல் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி எல்லாமே வற்றி போயிடுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே இதுவும் நல்லா வறுபட்டு வந்துடும். இது நல்லா வறுபட்டு வரும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் கொஞ்சம் கருப்பாக மாறிடும். ரொம்ப நேரம் வறுத்து நம்ம தீய வைக்கக்கூடாதுங்க. லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இது கூட நம்ம பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு சேர்த்துக்கும் போது நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்குங்க. அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். அஞ்சு பத்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு பாதாம் பருப்பு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே சேர்த்து நம்ம ஒரு முறை வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வரணும், அவ்வளோதான். பருப்பு நல்லாவே வறுபட்டிருக்கு. இதுக்கப்புறமா இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய கருப்பு கொண்ட கடலை கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு ரெண்டு முறை சுற்றிட்டு அதுக்கப்புறமா நார்மல் மோடில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா பவுடராகி கிடைக்கும். கொஞ்சம் கொரகரப்பு தன்மை இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய கேழ்வரகு அதையும் நம்ம அப்படியே இதில் எடுத்து கொட்டிக்கலாம். இது நல்லாவே ஆறி போயிருக்குது. இப்போது இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே நமக்கு பவுடராகி கிடைக்கும். முதல்லயே நம்ம சேர்த்தோன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா பவுடராகி கிடைக்காது. கருப்பு கொண்ட கடலையை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக பவுடராகி கிடைக்குங்க. நம்ம இதை வறுத்து செய்கிறதால டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா அடுப்பில் கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை கப் அளவு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காயை ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நமக்கு நிறம் மாறி நல்லா வறுபட்டு வரணும். தேங்காவை நம்ம வறுத்து சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வறுத்து சேர்த்துக்கிறோம். நீங்கள் தேங்காவை இதே மாதிரி ஒரு ஷேப்லேயே கட் பண்ணி போட்டுக்கோங்க. துருவி சேர்க்குறதுக்கு பதிலாக இப்படி கட் பண்ணி சேர்த்தோன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. ரொம்ப நேரம் போட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா ரொம்ப கருப்பாயிடும். இதே மாதிரி ஒரு நிறத்துக்கு வந்த உடனேயே நம்ம இது ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். அதே கடாயை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். கடாய் நல்லா சூடாக இருக்குது. அதுலேயே நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த மாவு அப்படி இதில் கொட்ட வேண்டியதுதான். நம்ம ஏற்கனவே வறுத்துருந்தோம், இருந்தாலும் நம்ம ஒரு முறை இதே போல் அந்த நெய் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக இந்த மாவை ஒரு முறை அந்த சூடான கடாயில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா சூடாயிடுச்சு. கை வச்சு இதே மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சூடாக இருக்கான்னா தெரியும். இப்போ நம்ம பால் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு காய்ச்சின பால் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பால் நம்ம அப்படியே இதில் ஊற்றி விட வேண்டியதான். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணியும் பயன்படுத்திக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். பால் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம பால் சேர்த்துக்கிறோம். அதே கப்பில் அரை கப்பளவு தண்ணியும் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது இன்னும் நல்லா வெந்து கொஞ்சம் கொல கொலன்னு இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு வந்துடும். கரண்டி வச்சு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தால் போதுங்க. இதில் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட நம்ம இதில் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அது வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாகவே நமக்கு வெந்து கிடைக்கும். அந்த கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி போயிடும். இப்போது நம்ம இதில் தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நாட்டு சக்கரை அரை கப்பளவு சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனிப்போட அளவு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இப்போவே நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது இதோட நிறம் நல்லாவே மாறி இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதே மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இன்னும் நல்லா கெட்டியாயிட்டே வருது பாருங்கள். இதோட நிறம் இன்னும் நல்லா டார்க் ஆகிட்டே வரும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா வற்றி போயிட்டு மாவும் நமக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இதுக்கப்புறமா கடைசியாக நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் சேர்த்துக்கலாம், அல்லது ஸ்மெல் இல்லாத சமையல் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம கடைசியாக சேர்க்கும்போது அது நல்லா திரண்டு வரும். அதுக்காக தான் நம்ம கடைசியாக அந்த நெய்யை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு நகர்த்தும் போது கடாயில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் அப்படியே வரும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், நல்ல வாசனையும் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம கடைசியாக நெய் சேர்த்துருக்குறோம். ஏற்கனவே நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம். அந்த தேங்காயில் முழு தேங்காவையுமே போடாதீங்க. கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா இது எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தாலும் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி வெறுமனே தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். தேங்காய் சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் மட்டும் விட்டுருக்கிறேன். அதை இந்த மாதிரி கை வச்சு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்மெல் இல்லாத சமையல் எண்ணெயிலே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸ்மெல் இருக்கிற மாதிரி செக்கெண்ணெய் அந்த மாதிரிலாம் நம்ம சேர்த்தோன்னா ஸ்மெல் வந்துடும். நம்ம சாப்பிடும்போது ஸ்மெல் தெரியும் அப்படியே. அதுக்காக தான் நம்ம ஸ்மெல் இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்க சொல்கிறோம். அது இல்லைன்னா நீங்கள் வெண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும்.
பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சோன்னா ஒட்டாமல் இருக்கும். இந்த ஸ்பூனில் பின்பகுதியில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு அந்த ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போது ஸ்பூனில் ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நமக்கு இந்த மாதிரி அமுக்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம அப்படியே ஸ்பூனை வச்சு அமுக்கணுன்னா ஸ்பூனில் எல்லாமும் ஒட்டி வந்துடும். அதனால் பின்பகுதியில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அமுக்கணுன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போது இந்த மாதிரி அமுக்கி விட்டதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய நட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதனால் அதை மட்டும் கொஞ்சம் மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கிட்டேன். மாவில் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஒரு கால் கப்பளவு மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே மாவில் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அதே ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். மாவு இப்போதைக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் இது ஆறி வரும்போது நல்லாயிருக்கும், நல்ல கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்டா கூட இவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட முடியாது. வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செய்யலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஆறி போயிடுங்க. நான் ஒரு ஃபேன் காற்று கீழே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். அதிலே நமக்கு நல்லா ஆறி கிடச்சிடும். நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு மூணு நிமிஷம் வச்சுருந்தா கூட ஆறி போயிடுங்க. சீக்கிரமாக ஆறி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு உடனடியாக எடுத்துருங்க. அல்லது நீங்கள் ஃபேன் காற்று கீழே வச்சு கூட ஆற வச்சு இதே போல் கட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் பர்பி அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ரொம்ப நாளுக்கு இது கெட்டு போகாமல் இருக்குங்க. வீட்டிலையே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செய்யணும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியும் கூட. கூடவே நம்ம கருப்பு கொண்ட கடலையும் சேர்த்து செய்கிறதால அதோட டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கேழ்வரகும் கொஞ்சமாக கருப்பு கொண்ட கடலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.